உயர் நாற்பெருவிழா கண்டு நிலையது மாறா தடமது கண்டிருக்கும் தவசீலன் சபைதனில் அந்நாள் சுவடது சஷ்டி பெருவிழா நிலையது நீங்கா உயர் அதிகாலை ஆதிகாலை பொழுதாசியாம் அற்புத பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிதனை அப்பெருமகா சபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக தவமேற்கும் அவ்வையாம். அவன் அமர் சபைதனில் அவன் நிலையது அடிநிலையதில் ஆழ்நிலை தவம் கொள்ளும் அவ்வையாம் வழங்கும் நித்திய ஆசிதனை பெரும் நிலையது பெரும் நிலையாய் கண்டவனே. பிரம்ம நாளிகை ஆசிதனை யாம் வழங்கிய அக்காலம் முதல் அக்கணம் முதல் உம்மிடம் இருந்து பிரம்ம நாளிகை ஆசிகள் உம்வழி வரும் சீடர்கள் யாவருக்கும் சென்றமைகின்றன என்னும் அற்புத நிலையதை உரைக்கின்றோம் அவ்வை. அந்நாளிகையில் அவ்வேளையில் அந்நேரமதில் அப்பொழுதுதனில் உயர் சிந்தை உயர் ஞானம் உயர் தெளிவு நிலை சபை பற்றிய உயர்வு நிலை கண்டமர் தவம் காணும் சீடர்களே காணா நிலைதனிலும் தவம் காணா நிலைதனிலும் அசைந்தாடும் அற்புத நிலை கொண்ட வேளைதனிலும் சபை நினைவோடு வலம் வரும் சீடர்கள் யாவரும் அற்புதமான நற்பலனை நற்பாக்கியத்தை நல்லாசியை சித்தனவன் மூலம் பெற்று வலம் வரும் நிலையென்று அவ்வை உரைக்கின்றோம். உயராற்றல் பெருமகா பேராற்றல் வலம் வரும் சபைதனில் உணர்நிலை கொள்ளுங்கள் மாந்தர்களே, உயர்நிலை காணுங்கள் என்றுரைக்கும் சச்சங்கப் பெருவிழாக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்திற்கு வழங்கும் அற்புதமான பரிசுகள் என்று விளக்குகின்றோம் அவ்வை. அப்பரிசு நிலையை பெற்றுச் செல்வோர் தரிசன நிலையது காணா விடினும் உத்தரிசனம் காண்கின்ற அற்புதமான பாக்கியம் பெறுகின்றனர் சூட்சமமாய் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அசைந்தாடும் உயிர்கள் சப்தம் எழுப்பும் நல் உயிரினங்கள் யாவும் பிரபஞ்ச மகாசபையின் அசைவுக்கு ஏற்ற அற்புத ஒளி எழுப்பும் இசையெழுப்பும் இசையின் வல்லமை எழுப்பும் அற்புதமான ஆற்றல்தனை பெறுகின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை.
தேடி நின்று நாடி நின்று சபை ஓடி நின்று வருவோர் தன்னை தேடிச் சென்று நிகழ்நிலை காணும் சச்சங்கப் பெருவிழாக்களில் சித்தனும் இறை சூட்சம நூல் தாங்கிய சீடனும் இல்லாள் சீடர்கள் வலம் வருகின்ற அற்புத நிலை அது. எமை சுற்றியிருக்கும் அத்துணை கணங்களும் வலம் வருகின்றன ஒன்றாய் சிவசபையிலிருந்து என்று உரைக்கின்றோம் அவ்வை. காணுங்கள் நற்பெருவிழா, காணுங்கள் புனர்பூஜை கோமாதா திருவிழா காணுங்கள். அவரவர் கர்ம நிலை அகல, ஜென்ம கர்ம நிலை அகல நற்புண்ணியங்கள் சேர்ந்து உமை சேர்ந்திருக்க வாருங்கள் சபையென்று உரைக்கும் சித்தனோடு இணைந்துரைக்கும் அவ்வை. ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் சபைதனிலே அமர்நிலைகான் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை பிரம்ம முகூர்த்த நித்திய நாள் துவக்க ஆசிதனை சித்தனினைகான் சீடர்கள் யாவருக்கும் சித்தனு குறைத்து அவன் கரம் அதிலிருந்து அவன் சரீரம் அதிலிருந்து அவன் சிந்தையிலிருந்து வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.